மோடி அரசாங்கம் எவ்வளவு மோசமான அரசாங்கம் என்பதை இன்றைக்கு டெல்லியை சுற்றி இருக்கக்கூடிய பிரதேசங்களில் விவசாயிகள் மீது எவ்வளவு கடுமையான அடக்குமுறைகளை கட்டவிழ்த்து விட்டிருக்கார் என்பதை பார்த்து என்பதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏதோ விவசாயிகளுக்கு நாங்கள் அதை பண்ணிட்டோம், வேலையில்லா திண்டாட்டத்தை போய்கிட்டோம், நாட்டில் தொழில் வளர்ச்சி பண்ணிட்டோம்னு ஒரு பக்கம் மோடி ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறார். ஆனால் அவருடைய சொந்த தலைமை அலுவலகம் இருக்கிற டெல்லியை சுற்றி விவசாயிகள் நீங்கள் எங்களுக்கு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, வேற ஒன்றும் புதுசாக கேட்கல. அவங்க ஏற்கனவே நீங்கள் பாராளுமன்றத்தில் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க என்கிற முறையில் தான் இன்றைக்கு அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான்கு முறை போராட்ட பேச்சுவார்த்தை நடத்த போது கூட அந்த கோரிக்கையுடைய நியாயத்தை ஏற்றுக்கொண்டு உடனே செய்கிறேன்னு அமைச்சர்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே செய்கிறோம். அப்போ எத்தனை தேர்தல் விவசாயிகள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க? எனவே மோடி அரசாங்கம் எப்படி விவசாயிகளுக்கு விரோதமான அரசாங்கம் என்பதை, அதனால் இன்றைக்கி விவசாயிகள் எப்படி கொந்தளித்து போயிருக்காங்க என்பதை நாடே இன்றைக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. அப்படி போராடக்கூடிய விவசாயிகளை டெல்லிக்கு வரக்கூடாதுன்னு ரோட்டையே குழி தோண்டி போ குழி தோண்டி வெட்டி போடுறது, இதெல்லாம் வந்து தீவிரவாதி அமைப்புகள் ஒரு காலத்தில் செஞ்சுக்கிட்டு இருந்தா சொன்னாங்க. இப்போ அரசாங்கமே விவசாயிகளுக்கு எதிராக தீவிரவாதி மாதிரி ஆகி இன்றைக்கி ரோட்டை குறுக்க வெட்டி போடுறது, முள்ளு கம்பியை போடுறது, ஆணியை போ ரோடு பூரா அடித்து வைக்கிறது, இது என்ன நாட்டில் அரசாங்கம் தான் நடக்குதா, ஒரு சர்வாதிகாரம் நடக்குதா என்றே தெரியவில்லை. இது வரைக்கும் ரெண்டு விவசாயிகள் இருந்திருக்காங்க. ஏறக்குறைய ஆயிரம் பேருக்கு மேலே விவசாயிகள் குண்டு காயங்களோடு இன்றைக்கி சிகிச்சை பெற்று வர்றாங்க. பதினாலு நூற்றுக்கணக்கான விவசாயிகளுக்கு கண் பார்வை போயிருக்கு. மோடி அரசாங்கத்தை எதிர்த்து நியாயம் கேட்டதுனால விவசாயிகளுடைய கண்கள் பறிக்கப்பட்டிருக்கு. நாட்டினுடைய கண்களாக இருக்கிற விவசாயிகளுடைய கண்களை பறிக்கிற ஒரு கொடூரமான ஆட்சியாக தான் இன்றைக்கி இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஏழாம் தேதி மோடி திரும்பவும் வரப்போறாராம். அதாவது மோடி அடிக்கடி வந்து தமிழ்நாட்டில் என்ன சாதிக்க போறாரு? இவ்வளவு கடுமையான வெள்ளத்துக்கு பாதிச்சிருக்கிற சென்னை பாதிச்சது, சுற்று மாவட்டங்கள் பாதிச்சது, தூத்துக்குடி திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள் பாதிச்சது. முப்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபா பணம் வேணும்னு சொல்லி மத்திய சர்க்கார்ட்ட கோரிக்கை வச்சாங்க. நிர்மலா சீதாராமன் வந்தார், ராஜ்நாத் சிங் வந்து பார்த்துட்டு போனார். மத்திய நிபுணர் குழு மூணு நிபுணர் குழு வந்து மாறி மாறி பார்த்துட்டு போனாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பைசா கூட நான் நிதி கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிற மோடி எதுக்கு தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வராரு? தமிழ்நாட்டு மக்கள் வெள்ளத்தில் மிதந்து நொந்து நூலா போன அந்த மக்களை காப்பாற்றுவதற்கு தகுதி இல்லாத, துப்பு இல்லாத பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ இப்படியெல்லாம் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து அண்ணாமலையை தூக்கி பிடிக்கிறதுனால உங்கள் கட்சி நாட்டில் தமிழ்நாட்டில் வளர்ந்துருமா? தமிழ்நாட்டு மக்கள் பிஜேபியை ஒருபோதும் ஏற்க மாட்டாங்க. மோ அது மட்டும் இல்லை, ராமர் கோயில் ராமர் கோயிலுங்கிறாங்க. தமிழ்நாட்டில் ராமர் கோயில் எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் இருக்கிற முருகனை பற்றியோ தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளையாரை பற்றியோ மற்றதை பற்றியோ பேச மாட்டாங்களாம். எங்கேயோ இருக்கிற ராமரை காட்டி ஓட்டு கேட்கணும்னு நினச்சா இதுக்கெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பலியாக மாட்டாங்க. நிச்சயமாக நடைபெறுகிற இந்த தேர்தலில் பாஜக கூட்டணி அனைத்து தொகுதிகளையும் டெபாசிட் இழக்க போகுது என்பது உறுதியான ஒன்று.